தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித பதுவ அந்தோணியார் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடு பெருமகிழ்வோடு உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பாவணி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணம் நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவரே, உமது சிசு உமது அடியார் புனித பது அந்தோணியாரின் திருவுரம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதித்து இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
விண்ணுலக தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுவதாக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென்.
செல்வராஜ் பிலோமினா, ஜெபமாலை நகர் சேசுராஜ் ஜெபமாலை அபிஷேக் ஜெனி, அந்தோணிசாமி Lourdes Sami Lourdes Mary இணைத்த காரியம் நிறைவேற சந்தியாகு குடும்பத்தினர் சமாதானத்திற்காக பாலிமேடு ரவிச்சந்திரகுமார் ஜெயசித்ரா கிளாரன்ஸ் பிரவீன்குமார் ஜெயக்குமார் ஜெயப்பிரியா சௌரியம்மாள் ஜெயா மரியா த்ரிஷா மதலைமுத்து வியாகுல மேரி லூதுசாமி உஷாராணி பெல்சி பிரின்சி இம்மானுவேல் மாட்டலி அந்தோணியம்மாள் அந்தோனியார் கோயில் லூர்துசாமி அந்தோணியம்மாள் மதலையம்மாள் சகாயமேரி அருள்ராஜ் செல்வராஜ் திவ்யபிரியா சங்கீதராஜ் பிரவீன் பாலிமேடு ஹெலன் ஆண்ட்ரோ சூசைராஜ் மதலையம்மாள் அந்தோணி ஜீவன் ஆண்மலை பாற்றிக்காக சகாயராஜ் சோஃபியா நன்றியாக ஜாகேரி மதலைமுத்து லூர்து மேரி குடும்பத்திற்காக தேவமாதா நகர் விஜயகுமார் பாஸ்கா மேரி பாலிமேடு ராயப்பன் அந்தோணியம்மாள் ஆரோக்கிய சுதீர் தேவமாதா நகர் அந்தோணிசாமி ஷாலினி பவானி மாதேஷ் லீலா மேரி தேவமாதா நகர் மதலைமுத்து மனுவேல் ஜெசிந்தா மேரி பாலிமேடு ஜேமி ஜஸ்வின் குடும்பத்திற்காக விஜயகுமார் அல்லுமேரி அபி அமிலேக் அந்தோணிசாமி சஞ்சய் ஸ்டான்லி சுலுவாடி முத்தாய் Palimedu Philomena Denis Daniel Anusha Selva, Palimedu Periyanayagam Jebamalai Soosairaj, Palimedu Madalaiyamma, Palimedu Ravanan Lakshmi, Palimedu Saranya Karuppusamy, Palimedu Ravi Saranya வேலைவாய்ப்புக்காக, Devamatha Nagar Praveen, Joyce Mayer, Jenny Mayer, Margaret நல்ல படிப்பிற்காக, மார்டல்லி ஆசீர்வாதம் அந்தோணியம்மாள் குடும்பத்திற்காக, சுழுவாடு ஜெபமாலை ஆசிரியர் இருதய இருதயமேரி நன்றியாக, கரட்டுக்கோயில் அந்தோணிசாமி மதலையம்மாள், பாலிமேடு ஜோசப் பவுலின் குடும்பத்திற்காக, தேவமாதா நகர் இவாஞ்சலின் ஜேசன் சஞ்சய், பாலிமேடு பாஸ்க பெரியநாயகம் ஜான் சிப்ரோ குடும்பத்திற்காக, ஒன்றதொட்டி தோமை ஆரோக்கியம்மாள் குடும்பத்திற்காக, தேவமாதா நகர் குழந்தைராஜ் அல்போன்ஸ், மெத்தக்கோட்டாய் மனுவேல் லூர்து மேரி இவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும்படியாக மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமதாட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே. இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே, ஒளி வடிவில் அன்னையை கண்டவரே. இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே, ஒளி வடிவில் அன்னையை கண்டவரே. நற்கருணை மகிமையை எடுத்துரைத்தீரே, குழந்தை இயேசுவோடு வாழ்ந்து வந்தாயே. நற்கருணை மகிமையை எடுத்துரைத்தீரே, குழந்தை இயேசுவோடு வாழ்ந்து வந்தாயே. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே. சிலுவையால் தீயவனை வென்றவரே, தீராத நோய்களை தீர்த்தவரே. சிலுவையால் தீயவனை வென்றவரே, தீராத நோய்களை தீர்த்தவரே. இறைவார்த்தை இனிமையாய் எடுத்துரைத்தீரே, இரவா புகழை என்றும் பெற்றாயே. இறைவார்த்தை இனிமையாய் எடுத்துரைத்தீரே, இரவா புகழை என்றும் பெற்றாயே. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே. இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே. புனிதரே புகழ் பாடும் திருக்கொடியே, வானத்தின் மீதேறி வண்ணமாய் ஜொலிக்கின்றாய், வணங்குகின்றோம் புனித அந்தோணியாரே.